தமிழமுதம் ஐயா அவர்கள், ஐயாசாமி ஐயா அவர்கள் மாலை இடுகின்றார். அனைவரும் கைதட்டுங்க, கரகோஷம். ஐயா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, நன்றிங்க ஐயா. அடுத்த நிகழ்ச்சி ஒளிவிளக்கு ஏற்றுதல்.
பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. விளக்கினை ஏற்றி விளக்கினை ஏற்றி வெளியை அறிவேன்
அம்மா வாங்கம்மா, வாங்க அம்மா, நீங்களும் வாங்க அம்மா, நீங்களும் நீங்க வாங்க, வாங்கம்மா நீங்க.
விளக்கினின் முன்னே விளக்கினின் முன்னே வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்கவர்தாமே. எல்லாரும் சொல்லுங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கூட்டத்தினுடைய தலைவர் கம்பன் கலைக்கோடு டாக்டர் ஐயா அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, நூல்காஞ்சி இயக்குனர் சோமு அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, நம்முடைய நூல் எழுதி வெளியிட்ட சந்திரசேகரன் ஐயா அவர்களே, தமிழமுதன் ஐயா அவர்களே, மற்றும் சிவலிங்கம் நன்னெறி கழகத்து ஐயா அவர்களே, அன்பு சிவம் அவர்களே, பேராசிரியர் அன்பு சிவம் அவர்களே, ஏனைய சான்றோர் பெருமக்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பு கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு 3 தரப்பாருக்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த நிகழ்வை என்னுடைய சுருக்கமான உரையை பேச விளைகிறேன். முதல் ஒன்று, நான் சார்ந்த சமுதாயம். ஒரு கூட்டத்திற்கு வருவதென்றால் நீங்களும் வருவீர்கள், நாங்களும் வருவோம். பொருள் செலவு எல்லாருக்கும் ஒன்றுதான். ஆனால் ஒரு துணையாளரை தேடி அவரை அழைத்து கொண்டுதான் நாங்கள் வர வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறுமுகையிலிருந்து இங்கே வருகை தந்தவர் MP Kandasamy அவர்கள். அவர்கள் இப்பொழுது நாம் தமிழ்நாட்டிலே சொல்கிறார்கள், நம்முடைய கல்வியிலே உயர்ந்திருக்கிறோம், முனைவர் பட்டத்திலும் நம் மற்ற மாநிலத்தை காட்டிலும் நாம் தான் உயர்ந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர் முனைவர் பட்டம் பெற்று திருப்பூரிலே தமிழாசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்று இந்த நிகழ்வுக்கு வந்து நூல்காஞ்சியை கேட்டு ஆதரித்து கொண்டு வருகிறார். இரண்டாவது அர்த்தநாரி அவர்கள் IOB வங்கியில் மிக உயர்ந்த பொறுப்பிலே இருந்து பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர் அர்த்தநாரி சாவித்திரி அவர்கள். மூன்றாவது கே சத்தியவேந்தன் அவர்கள், அவர் இங்கே வந்து கொண்டிருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். இரண்டாவது, நான் பணிபுரிந்து 10 ஆண்டுகள் ஓய்வு பெற்றாகிவிட்டது. 10 ஆண்டுகளுக்கு பிறகும் எங்களுடைய சங்க தலைவர், INTC சங்க தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார். அப்படி என்றால் நான் 10 ஆண்டுகளுக்கு முன்பு தொழிலாளர்களோடு எந்த அளவு பழகியிருப்பேன், அவர்கள் என்பால் எந்த அளவு வைத்திருப்பார்கள் என்று ஒன்று. அதற்கு அடுத்தது, அண்மையிலே இப்பொழுது வீல்சேரிலே ஒரு சகோதரி வந்தார். நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். 10 ஆண்டுக்கு முன்பு அவர் ஒரு MNC கம்பெனியில் பணிபுரிந்து வந்தார். உடல் நலம் சரியில்லை என்று சொல்லி மருத்துவமனைக்கு செல்லும் போது சிகிச்சை மாற்றி செய்யப்பட்டதால் இந்த சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அண்மையிலே இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அண்மையிலே திருப்பூரிலே ரித்யா என்ற ஒரு பெண்ணினுடைய கொலை வழக்கை பற்றி நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். ஆனால் இந்த பெண்ணுக்கு எப்படி திருமணமாக போகிறதோ என்று நாங்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அருமையான இளைஞர் கார்த்தி என்பவர் இந்த பெண்ணை திருமணம் செய்து எல்லா விதத்திலும் பராமரித்து வருகின்றார். காரணம், அவர் ஒரு திராவிட சித்தாந்தத்தை உடையவர், பெரியாரினுடைய சீடர். நான் ஏன் இந்த இடத்திலே இதை பதிவு செய்கிறேன் என்றால், என்னுடைய திருவாசக புத்தகம் முழுவதையும் அந்த சகோதரி தான் எனக்கு இறுதியாக சரி செய்து கொடுத்தார்கள்.
அதற்கடுத்தது அவருடைய தாய் தகப்பன் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். மூன்றாவதாக என்னுடைய உறவினர்கள். இந்த கூட்டத்திற்கு என்னுடைய சகோதரர் தம்பி அருள்ராஜ் வந்திருக்கிறார், அவருடைய மனைவி எல்லாரும் வந்திருக்கிறார்கள். அவர் ஆம்வே பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் மேலாக நான் இந்த இடத்துல நிற்பதற்கு என்னுடைய மனைவி நிர்மலா தேவி ஆகும். இதற்கு ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், குறைந்த வருமானம் இருக்கின்ற பொழுது இலக்கிய கூடத்திற்கு கடந்த 30-40 ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு உதவியாளர் எம். லோகநாதன் என்கின்ற ஒருவர் எனக்கு இருந்தார். இப்பொழுது அவருக்கு உடம்புக்கு சரியில்லை. அவரோடு சேர்ந்து நான் செல்லும் பொழுது என்ன செலவு செய்கிறேன், என்ன புத்தகம் வாங்குகிறேன் என்று இதுவரை ஒரு வார்த்தை கூட அவர்கள் கேட்டதில்லை. அப்படி இருந்த காரணத்திலே தான் நான் இந்த இடத்திலே நிற்கிறேன். இப்போ 3 செய்திகளை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அடுத்தது ஒரு செய்தியோடு நான் என்னுடைய உரைக்குள் நுழைய விரும்புகிறேன். திருக்குறளிலே சூழாமல் தானே முடிவெய்தும் தம் குடியை தாழாது உயற்றுபவர் என்கின்ற ஒரு குறள் உண்டு. நாம் நம்முடைய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் நமக்கு உரிய பணிகள், நமக்குள்ளே உரிய அங்கீகாரங்கள் தானே தேடி வரும் என்று அதனுடைய அர்த்தம். நான் சோமை பார்த்ததும் இல்லை, சோமு அவர்கள் என்னை பார்த்ததும் இல்லை. ஆனால் திருக்குறள் மன்றத்தைச் சேர்ந்த ஞானப்பிரகாசம் அவர்கள் ஒரு முறை அவரிடத்திலே திருக்குறளை பற்றி பேசுவதற்கு இப்படி ஒருவர் இருக்கிறார், அவரை தொடர்பு கொள்ளுங்கள் என்று என் தொலைபேசி எண்ணை அவருக்கும் கொடுத்து அவர் எனக்கும் சொன்னார். ஆக நான் இப்பொழுது நூல் காஞ்சியிலே தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறேன். இது ஒன்று. கிபி 2000 உங்களுக்கு சூலூர் வள்ளலார் மன்றத்திலே திருமதி வெற்றி செல்வி அவர்கள் வள்ளலார் திருக்குறள் வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் குடியிருப்பது கணுவாய்க்கு அந்தப்புறம் குன்று பெருமாள் கோவில், நான் பணிபுரிவது முருகன் மில். ஆனால் நான் அந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்வது சூலூர், சனிக்கிழமை மாலை. அப்பொழுது தொலைபேசியோ எந்த வசதியும் கிடையாது. என் உதவியாளரோடு சென்று அதிலே ஒரு வருடம் கலந்து அங்கே திருக்குறள் வகுப்பு எடுத்து வகுப்பிலே கலந்து கொண்டும் வந்தேன். இப்படியாக வந்து இந்த இலக்கிய பயணத்திற்குள் வருகிறேன். இப்பொழுது என்னுடைய தலைப்புக்குள் செல்ல விரும்புகிறேன். வள்ளிப்பன் ஐயா அவர்கள்தான் எனக்கு புத்தகத்தை, நான் எழுதின புத்தகத்தை இன்னும் 2 மாதத்திற்குள் வெளியிடப் போகிறேன். அதற்கும் நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும். இதுவரை யாரும் செய்திராத திருவாசகத்தையும் திருக்குறளையும் இணைத்து ஒரு ஆய்வு நூல் எழுதியிருக்கிறேன். சரி, இனி என்னுடைய திருவாசகத்திற்குள் நுழைகிறேன். எனக்கும் கொடுக்கப்பட்ட தலைப்பு கருணை என்பதுதான். கருணை என்று சொல்லப்படுவது இரக்கம், அன்பு, பரிவு இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் கருணை. இன்னும் சொல்ல போனால் வள்ளலார் அவர்கள் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லி மக்களுக்கு ஜீவகாருண்யத்தை பரப்பினார்கள். எல்லாவற்றிற்கும் மேல் நம்முடைய ஐயா அவர்கள், மருத்துவர் அவர்கள் தொடர்ந்து 125 மாதம் கம்பன் கலைக்கூடத்திலே ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டு வருவது மட்டுமல்லாமல் வந்தவர்களுக்கு உணவும் அளித்து பராமரித்து கொண்டு வருவதும் ஒரு கருணைதான். அன்னை தெரசா அவர்கள் கருணையின் காரணமாகத்தான் எங்கோ பிறந்து எங்கோ வந்து நமக்கு பணியாற்றி சென்றார்கள். வஉசி போன்றவர்களும் அந்த கருணைக்கு உதாரணம். சரி, நான் இனி திருவாசகத்திற்குள் வருகிறேன். எனக்கு சோமு அவர்கள் நீங்கள் கருணையை பற்றி பேசுங்கள் என்று சொன்னார். நான் இந்த ஒரு வாரமும் திருவாசகத்திலே கருணையை பற்றி ஆய்வு செய்தேன். எல்லா அதிகாரத்திலும் கருணை வந்து கொண்டே இருக்கிறது. கடைசி 2 அதிகாரத்தில் இல்லை, இடையில் ஒரு சில அதிகாரத்தில் இல்லை. ஆனால் நான் 51 அதிகாரத்திலும் சொல்லி உங்களுடைய நேரத்தை வீணடித்து விடுவதாகவோ அல்லது உங்கள் பசி தொந்தரவுகளை செலுத்தி விடுவதாகவோ நீங்கள் கருத வேண்டாம். மூன்றே பாடல்களை மட்டுமே நான் தெரிவு செய்திருக்கிறேன். முதல் பாடல் சிவபுராணம். மாணிக்க வாசகர் சிவபுராணத்தை திருப்பெருந்துறையிலே வந்து எழுதுகிறார். அதிலே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதை சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதமே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்தொழிக்கும் ஒளியானே நீராய் உருகியின் நார் உயிராய் நின்றாயே என்று 62வது வரியிலிருந்து 69வது வரி வரை சிவபுராணத்திலே அவர் குறிப்பிடுகிறார். நான் ஏன் இந்த வரியை சொல்லுகிறேன் என்றால், மற்ற பகுதிகளில் பதிகங்களில் பாடலுடைய எண் குறிக்கப்பட்டிருக்கும். சிவபுராணத்திலே 95 வரிதான். அதற்கு இடையிலே தான் இதை சொல்லுகிறார். சிவனது பழமையான அனாதி முறைமை திருவாத ஊரிலேதான் முதல் முதலாக வாத ஊருக்கு சிவஞானமாகிற செல்வத்தை திருப்பெருந்துறையிலே இறைவன் காட்சியளிக்கிறார். அவரை தன்னுடைய திருவாத ஊரராக ஏற்றுக்கொண்டு சிவஞானத்தை பரப்பினார். சிவ மாணிக்க வாசகரும் அதனை ஏற்றுக்கொண்டு சிவபுராணத்தை பாடினார். மாசற்ற சோதி என்றால் குற்றமற்றவனே, ஒளி வடிவானவனே. மாசற்ற சோதி என்றால் குற்றமற்றவனே, ஒளி வடிவானவனே, என்னுடைய பாசக்கட்டுகளை எல்லாம் நீக்கி அருளி என்னை நீ காத்து வருகின்ற உன்னை நான் பாராட்டுகிறேன் என்று அந்த பகுதியை நிறைவு செய்கிறார். அடுத்து அடுத்து 36வது பதிகம் திருப்பாண்டி பதிகம். இதிலே 8வது பாடல், அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி பலம் மலம் பற்றறுத்து பாண்டிப்பிரான் பெரும்பதமே முழுதுலகும் தருவான் வான்குடையே சென்று முந்துமினே என்று குறிப்பிடுகிறார். அதாவது உலகத்திலே எல்லா விதமான செல்வங்களையும் இறைவன் நமக்கு தரப்போகிறார் என்று மாணிக்க வாசகர் இந்த இடத்திலே தான் குறிப்பிடுகிறார். அழிவு இன்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளம், எப்பொழுதுமே அழிவில்லாத ஆனந்த வெள்ளத்திலே நம்மை கொண்டு போய் செலுத்தி கழிவு இல்லாத கருணையை காட்டி நம்முடைய கடிய மலம், அதாவது பழமலம், ஆணவம் கண்மம் மாயை என்கின்ற மும்மலங்களையும் அவர் அறுத்து நீக்குவதோடு மட்டுமல்லாமல் நாம் விரும்பி எதை கேட்கிறோமோ அதை முழுவதுமே தரவல்லவன். இந்த ஒரு இடத்திலே தான் முழுது உலகும் தருவான் வான்குடையே சென்று முந்துமினே என்று சொல்லுகிறார். 2 கருணையை சொல்லிவிட்டேன். நீ மூன்றாவது கருணையை மட்டும் சொல்லி உங்களோடு நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். பிடித்த பத்து 37வது பதிகம். இது சீர்காழியிலே பாடப்பட்டது. திருத்தோணிபுரம் என்று சொல்லுவார்கள். சீர்காழியிலே பாடப்பட்டது. இரண்டாவது பாடலிலே சொல்கிறார், விடைவிடாதடியேன் விடைவிடாதுகந்து விண்ணவர் கோவே வினையேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பயிர் கிடந்து கடைபடா வண்ணம் காத்தென்னை ஆண்ட கடவுளே கருணை மா கடவுளே கடவுளை இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே என்று மாணிக்க வாசகர் இந்த பதிகத்திலே இரண்டாவது பதிக பாடலிலே கருணை மா கடலே என்று சொல்லுகிறார். அதாவது விடை நீ ஒரு பாகமாக உடையவனே, அடிமையனை உடைவிடாதடியேன், நான் புழு கூடாகி இந்த உடம்பினை நான் சுமந்து கொண்டு நீண்ட காலம் நான் வாழ்ந்திருக்க முடியாது, என்னுடைய பாசக்கட்டுகளை எல்லாம் நீ அகற்றியருள வேண்டும், தடைபடா வண்ணம் காத்தென்னை ஆண்ட கடவுளை கருணை மா கடலே தொடர்ந்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் அருளுவது இனியே என்று மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். பொதுவாக நாம் அனைவருமே கடைவீதிக்கு செல்கிறோம் என்று பார்த்தால் நம்முடைய பெண்கள் எண்ணெய் கடைக்கு செல்கிறார் என்று வைத்து கொண்டால் எண்ணெய் கடையிலே நாம் கொடுத்த பணம் ஊற்றுவார்கள், எண்ணெய் ஊற்றுவார்கள். ஆனால் மீண்டும் கொஞ்சம் கொசுறு ஊற்றினால்தான் நம் மனம் நிறைவு பெறும். இது உலக இயற்கை. அதனால் நானும் இந்த இந்த இடத்திலே பிடித்த பத்திலே நான் எடுத்துக்கொண்ட 3 பாடல்களையும் சொல்லிவிட்டேன். அதற்கு அடுத்தது இதே பதிகத்தில் நாம் அனைவரும் தெரிந்த பாடலை மட்டும் சொல்லி நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே என்று மாணிக்கவாசகர் 9வது பாடலிலே இறைவனை ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தைக்கு பாலை நினைந்து ஊட்டுவது என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். விஞ்ஞான யுகத்தில் அந்த குழந்தை தன்னுடைய தாயிடத்திலே பால் கேட்காது, ஆனால் அந்த நேரம் பார்த்து குழந்தை ஊற்றுவது போல இறைவன் பரிவு கொண்டு நம்முடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பான் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலிலே இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருளுவது இனியே என்று 10வது பாடலை முடிப்பார். நேரம் கருதி நான் அவற்றை சொல்லவில்லை. எனவே இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருளுவது இனியே என்று 10 பாடல்களிலும் உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருளுவது இனியே என்று பிடித்த 10இல் 10 இடங்களிலே சொல்லுவார். உள்ளபடியே நீங்கள் நடு இரவிலே என்னை தட்டி எழுப்பி இதிலே ஒரு பாடலை சொல்லென்றாலும் சொல்லிவிடுவேன். ஏனோ தெரியவில்லை, திருவாசகத்தில் இந்த 37வது பதிகம் அவ்வளவு ஒரு பிடிப்பு ஏற்பட்டு விட்டது. உள்ளபடியே நான் இதிலே 2வது பாடல் தான் கருணை என்று இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் கொசுறு எண்ணெய் வாங்குவது போல இந்த பாடலையும் சேர்த்து உங்களிடத்திலே பதிவு செய்யலாம் என்று சொன்னேன். இந்த வாய்ப்பை நல்கிய நூல்காஞ்சி நிர்வாகத்திற்கும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்த அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விளைகிறேன். தோழனை போற்றி, துணைவா போற்றி, வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி, முத்தா போற்றி, முதல்வா போற்றி, அத்தா போற்றி, அரணே போற்றி, இறை உணர்வு இறந்த ஒருவா போற்றி, விரிகடல் முழுதும் விளைவே போற்றி, அரியதில் எளித அரணே போற்றி, கருமுயிலாகிய கண்ணே போற்றி, மன்னிய திருவருள் மலையே போற்றி, என்னையும் ஒருவனாக்கி இருங்கடல் வைத்த சென்னியில் வைத்த சேவகா போற்றி என்று கூறி இந்த அளவிலே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.